வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பார்லி அரிசி வச்சு கஞ்சி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து காய்கறியெல்லாம் சேர்த்து செய்ய போகிறோங்க. இது வெறுமனாவே நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்தாமலும் கஞ்சி செய்துக்கலாங்க. இந்த பார்லி அரிசியை வந்துங்க வாத் கோதுமைன்னு சொல்லுவாங்க. நம்ம அடிக்கடி கஞ்சி செய்து குடிக்கிறதுனால நமக்கு என்ன பயன் இருக்குன்னு பார்த்தோன்னாங்க, உடல் எடையை குறைக்கிறதுக்காகட்டு, உடலில் இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்காகட்டுங்க, ரத்தத்துள்ள சர்க்கரையை சரியான விகிதத்தில் வச்சுக்கிறதுக்காகட்டுங்க, பித்தப்பையில் இருக்கிற கற்களை கரைக்கிறதுக்காகட்டு, வரவிடாமல் தடுக்கிறதுக்காகட்டுங்க, நார்ச்சத்து இரும்புச்சத்து நிறைஞ்சதுங்க. அது மட்டும் இல்லாமங்க நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது. இப்போ இந்த கஞ்சி சேர்க்குங்க கால் கிலோ பக்கம் பார்லி எடுத்துருக்கேங்க. இது முழுவதுமே நம்ம செய்ய போகிறது இல்லைங்க. இப்போ வறுத்து லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்து ஒன்றா ரெண்டாக பொடிச்சு எடுத்ததுக்கப்புறம் பாதி அளவு எடுத்து கஞ்சி வச்சுக்கிட்டா போதுங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு பார்லி எடுத்துருக்குங்க. இது இரநூத்தி ஐம்பது கிராம் பக்கம் வரும், கால் கிலோ. வெறும் கடாயில் லேசாக செவந்து வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கலாங்க. கருகு விட்டுறக்கூடாது. இந்த கஞ்சிங்க நம்ம வெறுமனா வறுத்து கொஞ்சமாக இதை அரைச்ச பொடி எடுத்து நம்ம கஞ்சி செய்துக்கலாங்க. கூடுதல் சத்துக்கு வேண்டிங்க இன்றைக்கி காய்கறி சேர்த்து இந்த கஞ்சி செய்கிறேங்க. ஒரு சிலருக்கு வந்து காய்கறி சேர்த்தாம பிடிக்குன்னா நீங்கள் வெறுமனாவே கஞ்சி வச்சு கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேன், ஏன்னா கருகிரும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற பார்லி அரிசி வந்துங்க சூடு அரைச்சி ட்ரை மிக்சி ஜாரில் தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு தேவையான அளவுக்கு வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டா அடிக்கடி இது நம்ம கஞ்சியாக செஞ்சு குடிச்சிக்கலாங்க. சட்டுன்னு உங்களுக்கு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சிருக்கேங்க. ரொம்பவும் பவுடராக அரைக்கக்கூடாதுங்க, ரொம்பவும் தருதருப்பாகவும் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு தருதருப்பாக இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இது ஒரு தட்டில் மாற்றி சூடு ஆற வச்ச பிறகு நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு தேவைங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாங்க. இதுலேருந்து ஒரு அரை கப் அளவு தாங்க எடுத்து இன்றைக்கி கஞ்சி செய்துக்க போகிறேன். மிச்சதை நான் தனியாக எடுத்து வச்சிடுறேங்க சூடு ஆறின பிறகு. இப்போ கஞ்சிக்கு பூண்டு வதக்கி விடுறதுக்குங்க ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க கொஞ்சமாக வெண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா ஆயில் கடலை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. மூணு பூண்டு பல் கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துங்க, பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் கூட ரெண்டு மூணுன்னா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பூண்டு பல் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டு பல் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூடவே பத்து பீன்ஸு, ஒரு கேரட்டு. பீன்ஸு கேரட் நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்கேங்க. இது கூட நீங்கள் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் அலசிட்டு பொடி பொடியாக நறுக்கிங்க கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான பல வகையான காய்கறி இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த காய்க்கு கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. பத்தலைன்னா கடைசியாக டேஸ்ட் பார்த்து கொஞ்சம் பொடி உப்பும் கூட கலந்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிட்டால் போதுங்க. இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற பார்லி அரிசி அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம்.
இது கூடயே நான் எடுத்திருந்த அரை கப் பார்லி அரிசிக்குங்க நாலுலேருந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். மீடியம் ஹை ஃப்ளேமில் மூணு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுறலாங்க. இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன மல்லித்தழை, இது கூட காரத்துக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது மிளகு, அதாவது அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மிளகு இடிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு காரம்னு பார்த்துட்டானாங்க இந்த மிளகு பொடிச்சது மட்டும்தான். மீடியம் ஹை ஃப்ளேமில் மூணு விசில் வச்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா உங்களுக்கு தண்ணி பொங்கி பொங்கி வருங்க. கஞ்சி செய்யும்போது கொஞ்சம் பெரிய பத்திரமா எடுத்து ஒரு பாதி அளவுக்கு நீங்கள் செய்யும்போது தாங்க உங்களுக்கு வலிஞ்சு வராது. இப்போ ஏரெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் செய்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. கஞ்சி தயாராகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்டம் வேணும்னாங்க கொதிக்க வச்ச சுடுதண்ணியே இது கூட கலந்துட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கி வச்சுட்டு நீங்கள் குடிச்சிக்கலாம். இந்த பக்கம் கஞ்சிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ கஞ்சி பக்குவத்துக்கு நம்ம பார்லி அரிசியை இறக்கி வச்சுட்டோங்க. இது கூட சூப் டைப்பில் நம்ம குடிக்கிறதுக்கு ஒரு அரை கப் கொதிக்க வச்ச சுடுதண்ணியை ஊற்றி ஒரு கொதி வந்த உடனே நம்ம குடிக்கும்போது சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு பத்தலைங்க, பொடி உப்பு கலந்துக்கலாம். இறக்கி வச்சுட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் காய்கறி சேர்த்து பார்லி அரிசி கஞ்சி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.